P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாலடியாரில் யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய இருபத்தி ஆறாவது பாடலை அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. அதாவது ஒருத்தங்க வாழ்ந்த வாழ்க்கைய அவங்களோட இறப்புல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, ஒருத்தங்க இறந்து அவங்களோட செத்த உடம்ப தூக்கிட்டு போகும்போது அவங்கள சுற்றி அவங்களோட சொந்த பந்தம், தெரிஞ்சவங்க, புரிஞ்சவங்க, நண்பர்கள் இந்த மாதிரி எல்லாரும் கதறி அழ, ஐயோ இப்படி ஒரு நல்லவங்களை இனிமே நாம் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு உண்மையாக மனசு நொந்து கதறி அழறாங்க பார்த்தீங்களா? அதில் தாங்க அவங்க வாழ்ந்த வாழ்க்கையோட பொருளே இருக்குது. அதுவே நல்லவங்களும் கூட ஐயோ அப்பா இவங்க போனதே பரவாயில்ல, இவங்க இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைக்கிற அளவுக்கு ஒருத்தங்க வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த வாழ்கிற வாழ்க்கையே வீண்தாங்க. அதே போல் யாருக்கு எப்போ சேவை செய்யணுமோ அந்த நேரத்துக்கு உதவியாக போய் நிற்கணுங்க. வயதானவங்களை அவங்களோட கடைசி காலத்தில் கவனிக்காமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க செத்த உடம்ப கட்டி பிடிச்சி கதறி அழுது என்னங்க பயன் இருக்கு? அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அந்த உடம்ப தூக்கிட்டு போய் நல்லடக்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செலவெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்கு, தன்னை யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாதே அப்படின்றதுக்காக, ஊருக்காக, மற்றவங்களுக்காக பண்ற காரியங்கள். இதெல்லாம் நமக்கு தேவையா? இதுல எல்லாம் என்ன பெருமை இருக்கு? ஒரு பெருமையுமே இல்லை அப்படின்றத உணர்த்துற மாதிரியான ஒரு பாடல் தாங்க இப்ப நாம பார்க்க போறது. அதாவது இந்த பாடல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோலால மூடி இருக்கிற பை தாங்க இந்த உடம்பு. இந்த உடம்ப ஆட்டு விற்கிற கூத்தாடி தாங்க உயிர். அப்படி இருக்கிற கூத்தாடி மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கிற அந்த உயிர் இந்த உடம்பை விட்டு, அதாவது இந்த தோல் பையை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா அந்த உடம்ப நார்ல கட்டி இழுத்துட்டு போனா என்ன, இல்லை நல்லா சுத்தம் பண்ணி நல்லடக்கம் பண்ணுனா என்ன, இல்லைன்னா பார்த்த இடத்துல தூக்கி வீசி எரிஞ்சிட்டு போனாதான் என்ன? அதை பார்த்து நாலு பேர் பழிச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஐயோ பாரு இப்படி இறந்த உடம்பை இப்படி தூக்கி எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு. அப்படி அவங்க நாலு பேர் பழிக்கிறதுனால தான் என்ன ஆயிர போகுது? அதாவது அந்த செத்த உடம்பு உரியவங்களுக்கு என்ன நடந்துட போகுது? ஒரு பெருமையும் இல்லை, ஒரு சிறுமையும் இல்லை. ஏன்னா ஒருத்தங்க வாழும்போது, உயிரோட வாழும்போது தான் என்னென்ன நல்ல காரியம் செஞ்சிருக்கோம், தனக்கு கிடைச்ச அரிய வாய்ப்பான இந்த வாழ்க்கையில தான் உயிரோடு இருக்கும்போது என்னென்ன மாதிரியான அறச்செயல்களை செஞ்சோம், நாலு பேருக்கு நல்லது செஞ்சோமா அப்படின்றதுல தாங்க பெருமையே அடங்கியிருக்கு அப்படின்ற இந்த கருத்தை உணர்த்துறதோட இந்த உடம்பு நிலையானது இல்லை அப்படின்றத உணர்த்துறதாகவும் இந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்குங்க. சரி, இப்போ அந்த பாடலை பார்த்துடலாம். இருபத்தி ஆறாவது பாடல். நார் தொடுத்து ஈர்க்கில் என் நன்று ஆய்ந்து அடக்கில் என், பார்த்து உளி பெய்யில் என் பல்லோர் பழிக்கில் என், தோற்பையுள் நின்று தொழிலறச் செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்ட கால். நார் தொடுத்து ஈர்க்கில் என் நன்றாய்ந்து அடக்கில் என், பார்த்துளி பெய்யில் என் பல்லோர் பழிக்கில் என், தோற்பையுள் நின்று தொழிலற செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்ட கால். இப்ப இதனோட பொருள் பார்த்தரலாங்க. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இறந்த உடம்பு பற்றியது. இதில் பார்த்தீங்கன்னா நார் தொடுத்து அப்படின்னா அந்த இறந்த உடம்ப நாரினால் கட்டி அப்படின்னு அர்த்தம். ஈர்க்கில் என் அப்படின்னா இழுத்தால் என்ன, அதாவது அந்த இறந்த உடம்ப நாறுனால கட்டி இழுத்தால் என்ன அப்படின்றாங்க. அடுத்து நன்றாய்ந்து அப்படின்றதுக்கு நன்று ஆய்ந்து, நன்கு தூய்மை செய்து அப்படின்றது பொருள். அடக்கில் என் அப்படின்னா அடக்கம், நல்லடக்கம் செய்கிறோம் இல்லைங்களா, நல்லடக்கம் செய்தால் என். என் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்ற கேள்விக்குரியதான் சொல்றாங்க. அடுத்து உளி அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா இடம், பக்கம், பொழுது, அளவு அப்படின்னு இத்தனை பொருள் இருக்குங்க. இந்த செய்யுள்ல உளி அப்படின்றதுக்கு இடம் அப்படின்றது பொருளா இருக்குங்க. அப்ப பார்த்துளி அப்படின்னா பார்த்த இடத்தில். பெய்யில் என் அப்படின்னா அதாவது பெய்வு அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா பெய்தல், ஊற்றல், கொட்டுதல் அப்படின்னு பொருள். அதாவது மழை பெய்யுது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்த இடத்தில் வீசி எறிந்தால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பல்லோர் அப்படின்னா பலரும் அப்படின்னு அர்த்தம். தோற்பையுள் நின்று அப்படின்னா தோலாலான பையாகிய இந்த உடம்பினுள் இருந்து அப்படின்னு அர்த்தம். தொழிலற செய்து ஊட்டும் அப்படின்னா அந்த உடம்புக்கு உயிர் இருந்தால் தானே அந்த மற்ற தொழில்களை எல்லாம் செஞ்சு உடம்பை வளர்க்க முடியும். என்ன தொழில்கள் செய்து உண்பிக்கிறது, உடம்பை வளர்க்கிறது, இந்த மாதிரி எல்லா காரியங்கள்லாம் எப்போ நடக்கும்? உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தானே. அதுதான் தொழில்களை ச முழுமையா செய்து ஊட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தனக்கான தொழில்களை முழுமையாக செய்து இந்த உடம்பினை உண்பித்து வளர்த்தல் அப்படின்றதுதான் பொருளா இருக்குங்க. கூத்தன் அப்படின்னு இந்த இடத்துல எதை சொல்றாங்க அப்படின்னா உயிரை தான் சொல்றாங்க. கூத்தன் போன்ற உயிரை குறிக்கிறதா இருக்கு. புறப்பட்ட கால் அப்படின்னா உடம்பை விட்டு பிரிந்த பொழுது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா இதனுடைய தெளிவுரையை பார்த்துடலாங்க. தோளாலான பையாகிய உடம்பினுள் இருக்கும் கூத்தாடியினை போன்றது உயிராகும். இது உடலை உண்பித்து வளர்க்கும் தொழில்களை முழுமையாக செய்கிறது. அதன் பின் அவ்வுடம்பினை விட்டு உயிர் பிரிகிறது. பின்னர் உயிரற்ற உடலை நாரினால் கட்டி இழுத்தால் என்ன, நன்கு தூய்மை செய்து அடக்கம் செய்தால் என்ன, பார்த்த இடத்தில் வீசி எறிந்தால்தான் என்ன, அதனால் பலரும் பழிப்பதனால் தான் என்ன ஆகிவிடப் போகிறது? ஒன்றும் இல்லை. ஏனெனில் பெருமையும் சிறுமையும் உயிர் பிரிந்த உடலில் இல்லை, உயிரோடு இருந்தபோது ஆற்றிய அறச்செயல்களிலேதான் பெருமை நிலை பெறுகிறது. அத்தோடு உடம்பு நிலையற்றது என்னும் கருத்தினையும் விளக்குவதாய் இப்பாடல் அமைகிறது. இனி அடுத்த பாடல்ல சந்திக்கலாம். அதுவரை நன்றி.